ராமநாதபுரம் மாவட்டத்தில் விவசாயத்தை பாதிப்பு ஏற்படுத்தி வரும் காட்டுப் பன்றிகளை கட்டுப்படுத்தவும் நீர்நிலைகளை தூர்வாரிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற விவசாய குறைதீர் கூட்டத்தில் விவசாய சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாய சங்கத்தினர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் விவசாயத்தை பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் உள்ள காட்டுப் பன்றிகளை கட்டுப்படுத்தவும் நீர்நிலைகளை முழுமையாக தூர்வாரவும் விவசாயத்திற்கான வங்கிக் கடன் வழங்கிடவும் பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட மிளகாய்க்கு இழப்பீடு வழங்கிட வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு, கூட்டுறவு சங்க மண்டல இணை பதிவாளர் ஜூனு, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பாஸ்கரமணியன் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட விவசாய சங்க பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.